நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், சித்திரை மாத ராசி பலன், அதாவது குரோதி ஆண்டு சித்திரை மாத ராசி பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. குரோதி வருடம் சித்திரை மாத ராசி பலன்கள். இந்த தமிழ் மாதம் சித்திரை மாதத்துக்கு இந்த கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? முதல்ல மேஷ ராசிக்கு பார்ப்போம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் செவ்வாய் நல்ல நிலையில் இருக்காரான்னா 9 நாள் 11ஆம் இடத்துல சூப்பராக இருக்கார். அதுக்கப்புறம் 21 நாள் 3 வாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 12ஆம் இடம் சரியல்ல. அது மாதிரியும் தாண்டி ராகுவோடு இணைன்பது அதுவும் சரியல்ல. இருந்த போதிலும் ராசியில் குரு பகவான் இருக்கிறார். இந்த சூரிய பகவான் பாருங்கள், உங்களுக்கு சித்திரை மாதம் என்பதால் 5ஆம் இடத்து அதிபதி சூரியன் ராசியில் உச்ச நிலை பெறுகிறார். மொத்தத்தில் குரு பார்வை வேற சிறப்பாக இருக்குது. இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக அமைய இருப்பதால் இந்த சித்திரை மாத கிரகங்கள் இந்த மேஷ ராசிக்கு அளப்பரிய பலனை தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை கண்டிப்பாக ஏற்படும். உங்களை பொறுத்தவரையிலையும் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, தேக ஆரோக்கியம், அவங்களுடைய கல்வி வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். இன்ஸ்டியூஷன்லேருந்து நல்ல தகவல் வரும். சப்போஸ் வெளிநாட்டில் படிக்கிற பிள்ளைங்களாக இருந்தால் அங்கேருந்து நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். பிள்ளைகளால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலை. படித்து முடித்த இளைஞர்கள், உங்களுடைய பிள்ளைகள் வேலை வாய்ப்பு கிடைச்சி அவங்க முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது விளங்கப் போகிறது. இரண்டாம் இடத்த அதிபதி சுக்கிரன் முதல் 11 நாள் உச்ச நிலையில் இருக்கிறார். அடுத்த 19 நாள் ராசிக்கு வந்துடுறார். ஸோ ரெண்டாம் இடத்த அதிபதி ராசியில் குருவோடு இணைஞ்சு இருக்கிறதால நல்ல பொருளாதார வரவு, நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக ஏற்பட போகிறது. இதில் பாருங்கள், இந்த குரு பகவான் முதல் 18 நாள் தான் ராசியில் இருப்பார். அதுக்கப்புறம் 12 நாள் ரிஷபத்துக்கு போய்விடுகிறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது. இந்த சித்திரை மாதம் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த 2ஆம் இடம் குரு போயிட்டாருன்னு சொன்னாலே இன்னும் சூப்பருங்க. ஜென்ம குரு தாங்க பிரச்சனை. இப்போ 2ஆம் இடத்துல குரு போயிட்டாருன்னா இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு அளவு கடந்த ஒரு வருமானம், ஒரு சுபிட்சம், சொந்த நல்ல சம்பாத்தியம் இருக்கும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்களுக்கு வாக்கு பலிதம் இருக்கும். நல்ல சிறப்பாக செயலாற்றுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, இப்போ முதல் 18 நாள் மேஷத்தில் குரு இருக்கிறார், அடுத்த 12 நாள் ரிஷபத்தில் இருக்கார். அப்போ குரு பார்வை எங்கெல்லாம் இருக்க போகுது பாருங்க. இந்த 5ஆம் இடத்துல தொடங்கி 10ஆம் இடம் வரைக்கும் குரு பார்வை கண்டிப்பாக இருக்குது. ரொம்ப சிறப்பு. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ரீதியில் ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த மேஷ ராசி மட்டும் இல்லை, எல்லா ராசிக்குமே ஒரு நல்லது நடக்கும். இந்த குரு 2 இடத்துல சஞ்சாரம் இருக்கார் இல்லையா? இங்கே ஒரு பலன், இன்னொரு இடத்துக்கு போனால் அங்கே ஒரு பார்வை ஒரு பலன், மேஷத்தில் ஒரு பலன், ரிஷபத்தில் ஒரு பலன் தருவார் இல்லையா? அப்போ உங்களுக்கு அற்புதமான ஒரு நிலை பாருங்கள். சுக்கிரன் 19 நாள் ராசியில் இருந்து 7ஆம் இடத்தை தன்னுடைய வீட்டை தானே பார்க்குறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடியவர்கள், அதுவும் வெளிநாட்டு கல்வி MSc, MPhil, PhD இப்படி படிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். இந்த மாதம் ரொம்ப சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், யோக பாக்கியங்கள் நிறைந்த காலகட்டம். 12ஆம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதால் வெளிநாட்டு பயணத்திட்டம் அனுகூலத்தை தரும். கண்டிப்பாக வெளிநாடு போகலாம். உங்கள் ஜனனகால ஜாதக அமைப்புப்படி நீங்கள் வெளிநாடு போகணும்னு ஒரு நிலை இருக்கும் பட்சத்தில், விதி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக கிளம்பி செல்லுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு பல அற்புதங்கள் உங்களுக்கு நடக்கப் போகிறது. கிரகங்கள் நல்ல பலனையே தரப்போகிறது. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லோருக்குமே ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். நான் ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறேங்க அப்படின்னா இன்னும் சிறப்பாக போய் நல்ல சம்பாத்தியத்தை இன்னொரு நாட்டுக்கு போய் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய நிலை வரும். இல்லை வந்து உங்களுக்கு அங்கத்தி விசா எதுவும் கிடைக்கல, வந்து பர்மனெண்ட்டு இது கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு வாசல் அங்கே போன இடத்துல வாங்கி அங்கத்தி குடியுரிமை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் இது விளங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடத்துல சனி இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அதாவது இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட், நிலக்கரி சுரங்கம், இரும்பு சார்ந்த தொழில் நிறைய இருக்குது. சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. அதில் சின்ன, அதாவது தொழிலாளிகள் வேலை பார்க்கக்கூடிய தொழிற்சாலையில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகளிலிருந்து முதலாளித்துவம் வரைக்கும் ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம். நல்ல வேலைவாய்ப்பு, நல்ல சம்பாத்தியம், சந்தோஷம் நிச்சயமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 6ஆம் இடத்துல கேது இருக்கிறார். இந்த 6ஆம் இடத்துல கேது இருக்கிறது எதிரிகளை பந்தாட வைக்கக்கூடிய ஒரு நிலை. கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல். மற்றபடி வீடு வாசல் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குகிறது. தாராளமாக நம்பி சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, நல்ல ஒரு சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய மேஷராசி என்பவர்கள், உதாரணமாக ஜோசியர்னு வைங்க, இல்லை ஆசிரியர்னு வைங்க, இல்லை வழக்கறிஞர்னு வைங்க, யாராக இருந்தாலும் ஃப்ளரிஷ் ஆகும். ரொம்ப இவ்வளோ நாளாக எங்கேப்பா இருந்த நீ, இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ரெகக்னேஷனும் கிடைக்கும், ரெமுனரேஷனும் கிடைக்கும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. மொத்தத்தில் பார்க்கும்போது பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், அதுலேயும் மீடியாக்களில் பணிபுரிபவர்கள் எல்லோரும் புதன் உங்களுக்கு எங்கே இருக்கார்? புதன் சுக்கிரன் ராகுனுடைய பிடியில் இருக்கார் அதிகபட்சமாக. அப்போ சுக்கிரன் 19 நாள் மேஷத்துக்கு வந்துட்டாலும் புதன் அங்கே தான் இருக்கார். அடுத்து கடைசி வாரம் தான் இங்கே வந்துடுறார். அப்போது உங்களுக்கு கடைசி வாரம் தான் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். முதல் 3 வாரமும் கொஞ்சம் பிஸி ஷெட்யூல், ரொம்பவும் பிஸியாக இருப்பீங்க, பிரச்சனை இருக்கும், வேலைக்கு உண்ண முடியாது, உறங்க முடியாது, டென்ஷனாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் இன்புட் இருக்கிறதால அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மேஷ ராசிக்கு ராசிநாதன் உங்களுக்கு 8ஆம் பார்வையாக ராசியை பார்க்கறது அது 21 நாள் ரொம்ப அற்புதங்க. கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், நண்பர்களால் ஆதாயம், நட்பு வட்டாரம் விரிவடையும், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அற்புதமான ஒரு நிலை இருக்கிறது.
இந்த மேஷ ராசி அப்படின்னு பார்க்கும்போது 3 நாள் சந்திராஷ்டமம் வருதுங்க. 12, 13, 14 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் இந்த 3 நாளும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சுக்காதீங்க, வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள், இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சனி பகவான் ராசியை பார்க்க போகிறார். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. ராசியை சனி பார்த்ததுன்னு சொன்னால் வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க. ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு சில இடத்துல திடீர் அதாவது அசிங்கங்கள், அவமானங்கள் கூட ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.